kovai மாவட்டம் வால்பாறையில் தனியார் எஸ்டேட் ஸ்ரீராம் எஸ்டேட் உரிமையாளர் ரகுநாத் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு வருடம் ஆறாவது மாதம் ஒன்று கோடி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு பிரபு என்பவருக்கு விற்பனை செய்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு எட்டு மாதம் எஸ்டேட் உரிமையாளர் ரகுநாத் என்பவர் இறந்துவிட்டார். அதன் பின் ரகுநாத் அவரின் மனைவி கவிதா எஸ்டேட்டை விற்பனை செய்யவில்லை என்றும், அறுபது லட்சம் பணத்தை தர மறுத்ததாகவும் இது தொடர்பாக வால்பாறை நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் நேற்று இரு தரப்பினருக்கும் ஸ்ரீ ராம் எஸ்டேட் தங்குவிடுதில் விற்பனை செய்தவர் மற்றும் வாங்கியவர் ஆகிய இருவருக்கும் கைகலப்பு ஏற்பட்டு உள்ளது. இது தொடர்பாக வால்பாறை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இன்று காவல் ஆய்வாளர் ஆனந்தன் மற்றும் வால்பாறை வட்டாட்சியர் வாசுதேவன் ஆகிய இருவர் முன்னிலையில் எஸ்டேட் தொழிலாளர்கள் தங்கும் குடியிருப்பை தங்கும் விடுதியாக மாற்றி வியாபாரம் செய்ததற்காகவும், இருவர் என் பாதுகாப்பு நடவடிக்கையாக நூற்று நாற்பத்தைந்து சி ஆர் பி சி சட்டத்தின்படி தங்கும் விடுதியை பூட்டி சீல் வைக்கப்பட்டது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.